KERALA HERBAL TEA உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
மீனராசிக்காரர்கள் நீங்க யார்கிட்ட கேட்டிருந்தாலும் கடந்த 3 வருட வாழ்க்கை என்பது அவங்க வாழ்க்கையில சொல்லனா துயரத்தை அத்தனையும் அனுபவிச்சிருந்திருப்பாங்க. உண்மையை சொல்லணும்னா ஒரு உயிரிருந்தும் நடபுணமா வாழ்ந்த சார், உணர்ச்சி இல்லாத வாழ்க்கைன்னு சொல்லி அழுத நாட்கள் அதிகம். உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து வந்த ராகு பகவான் உங்களை விட்டு வெளியில வரார். பதட்டம் அதிகமா இருந்தது, பயம் அதிகமா இருந்தது, இன்னைக்கு இறந்துருவோமோ நாளைக்கு இறந்துருவோமோ, மரண பயம் அதிகமா இருந்தது. அப்படிப்பட்ட வழிகள் எல்லாமே தயவு கூர்ந்து கவனமா இருக்கணும். எலும்பு நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்ல கவனம். மீனராசியில பிறந்திருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருடமாக இந்த வருஷம் இருக்கும். ஜென்ம சனி இருக்கிறதுனால மட்டும் கொஞ்சம் உடலையும் மனதையும் பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டே விஷயத்துல மட்டும் பொறுமையா இருந்துட்டா போதும்.
2025ஆம் ஆண்டுக்கான மீன ராசியினுடைய பலாபலன்கள் அப்படிங்கிறது அவர்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத சொல்லுங்க.
ஸோ 12 ராசிக்காரர்களில் எந்த ராசிக்காரர்கள் அதிகமாக எதிர்பார்த்தாங்களோ இல்லையோ, முன்னாடி நான் சொன்ன மாதிரி இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய ராசிகளில் இருக்கக்கூடிய மீன ராசியும் இந்த வருஷத்தை ரொம்பவே எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. மீனராசிக்காரர்கள் நீங்கள் யார்கிட்ட கேட்டிருந்தாலும் கடந்த 3 வருட வாழ்க்கை என்பது அவங்க வாழ்க்கையில சொல்லனா துயரத்தை அத்தனையும் அனுபவிச்சிருந்திருப்பாங்க. உண்மையை சொல்லணும்னா ஒரு உயிரிருந்தும் நடபுணமாக வாழ்ந்த சார், உணர்ச்சி இல்லாத வாழ்க்கைன்னு சொல்லி அழுத நாட்கள் அதிகம். இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க, நான் எல்லாத்தையுமே இழந்த மாதிரி இருக்கு, எனக்கு உடம்பும் சரி மனசும் சரின்னு சொல்லலாம். என்னை சுற்றி 1000 விஷயங்கள் இருந்தாலும் கூட நான் ஒரு ஏக்கமற்ற ஒரு பொம்மை மாதிரி தானே வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அழுத மீனராசிக்காரர்கள் பல பேரும் உண்டு. ஏன்னா ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் இருந்த ராகு வந்து அப்படியே ஒரு முடக்கி வச்சிருந்தது. கண்ணிருந்தும் குருடனா வாழ்ந்திருப்பாங்க, காதிருந்தும் செவிடா இருந்திருப்பாங்க, வாயிருந்தும் வாய் பேச முடியாதவர்களாகத்தான் வாழ்ந்திருந்தார்கள். அப்போ தன்னுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் தனக்குள்ளே அடக்கி அடக்கி அதில் ஒரு மிகப்பெரிய புழுக்கத்தை சந்தித்த ராசியில மீனராசி ஒன்று. இது மட்டும் இல்லாத ராசிநாதனான குரு பகவான் 3ல போய் மறைஞ்சிட்டார். அப்போ ஒரு மிகப்பெரிய பலமாக இருந்து நம்மை காக்கக்கூடியவரே மறைவிடத்தில் இருக்கும் பட்சத்தில் எதிரிகள் எல்லாரும் உங்கள் மீது பாய்ந்தார்கள். தகுதி இல்லாதவர்கள்லாம் பேசினாங்க, விமர்சனம் செஞ்சிருப்பாங்க, உன்னால ஜெயிக்க முடியுமான்னு கேட்டிருப்பாங்க. அப்படி அத்தனை விமர்சனத்துக்கும் ஒரு மிகப்பெரிய பதிலடியை கொடுக்கக்கூடிய அடிப்படையில் 2025வது வருஷம் மீனராசிக்கு அமைந்தே தீருதுன்னு சொல்லலாம். குறிப்பா மனதளவிலும் உளதளவிலும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமுமே சரியாகுது. ஜென்மத்தில் இருந்த ராகு வெளியில வராரு. ஜென்ம சனியை பத்தி கவலைப்படாதீங்க. மார்ச் மாசத்துக்கு அப்புறம் சனி பெயர்ச்சி ஆகுதே, ஜென்ம சனி வருதேன் மீனராசிக்காரர்கள் துளியும் கவலை கொள்ளாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து வந்த ராகு பகவான் உங்களை விட்டு வெளியில வரார். சந்திரனோடு ராகு சேரும் பொழுது சந்திர கிரகண தோஷம், இருட்டு, ஊனமா இருக்கணும் பல பேர், அறுவை சிகிச்சை பண்ணிருப்பீங்க பல பேர், விபத்துல சிக்கியிருப்பீங்க பல பேர். ஏன் மீனராசியில பிறந்து கடந்த காலகட்டங்கள்ல பல்வேறு விதமான வைத்திய செலவுகளை பண்ணவங்க அதிகம். பதட்டம் அதிகமா இருந்தது, பயம் அதிகமா இருந்தது, இன்னைக்கு இறந்துருவோமோ நாளைக்கு இறந்துருவோமோ, மரண பயம் அதிகமா இருந்தது. அப்படிப்பட்ட வழிகள் எல்லாமே மாறுது. அப்ப ராகு வெளியில வரும்பொழுது ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை ஒரு இருள் சூழ்ந்து வெளியில வந்தா எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய தெளிவு கடவுள் தருவார்.
2025 மீனராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொற்காலமான வருஷம். எண்ணிலடங்காத மாற்றங்கள் அத்தனையும் கடவுள் கொடுப்பார். மனதளவுல குமுறிக்கிட்டு இருந்த எல்லா விஷயத்துக்கும் கடவுளே உங்களுக்கு கையை பிடிச்சு கூட்டு போய் நீங்க நினைச்ச விஷயத்தை எல்லாத்தையும் நடத்தி தர போறார். உடம்புல இது பிரச்சனையாவே இருந்துட்டு இருந்ததுங்க எனக்குன்னு நினைச்சு பயம் எல்லாமே தானா மாறும். நேத்துக்கு இது இருக்குமோன்னு பயந்தனே, அது இருக்குமோன்னு பயந்தனேன்ற அந்த வழிகள் எல்லாமே மாறுபடும். குடும்ப வாழ்க்கையிலேயே நிம்மதியே இல்லை. இந்த 3 வருஷம்லாம் ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்து குடும்பம் குடும்பமாவா இருந்தது, குடும்பமாவே இல்லை. எதுக்குடா வீட்டுக்கு வந்தோம், எதுக்குடா ஒரு வேளை சாப்பிட்றோம்னு நினைச்ச நாட்கள் மீனராசிக்கு இருந்தது. அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுது. குடும்ப வாழ்க்கையில நிம்மதி, அமைதி, சந்தோஷம், ஒற்றுமை. உங்களை பெத்த புள்ள மதிக்காம இருந்தது, கட்டின மனைவி மதிக்கல, சொந்த பந்தம் மதிக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்க. அந்த சிக்கல்கள் எல்லாமே மாறுது. உங்க வார்த்தைக்கு பலம். எந்த சபையில் நீங்கள் அவமதிக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்துல உங்களை புறந்தள்ளி உட்கார வச்சாங்களோ அந்த இடத்துல அந்த சபையில உங்களை உட்கார வச்சு அழகு பார்ப்பார்கள். 3வது இடத்துல இருந்த குரு கூட பிறந்தவங்களையே எதிரியா மாத்துச்சு. தாய் போல பிள்ளை போல பார்த்து வளர்த்தீங்க எல்லாரையும். ஆனா உங்களை தான் உதாசனப்படுத்தினாங்க, விமர்சனம் பண்ணாங்க. என்னை உடன் பிறந்தவர்கள் கூட புரிஞ்சுக்கலையேன்னு வருத்தப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்துல ஒரு மிகப்பெரிய பொற்காலமா மாறுது. புதிய தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சியில வெற்றி. இதை தாண்டி உங்களை பிரிஞ்சு போன நண்பர்கள் எல்லாம் உங்களை தேடி வருவாங்க. கடந்த 1.5 வருஷமா எல்லாரும் அகெயின்ஸ்டா மாறி இருப்பாங்க, நிர்கதியா நின்று இருப்பீங்க. ஆனா இன்னைக்கு உங்களை சுற்றி ஒரு மிகப்பெரிய அரண் உருவாக போகுது. 2025ல 4ல குரு இடமாற்றம் ஏற்பட போகுது, வீடு மாற்றம் ஏற்பட போகுது, மண் மாற்றம் ஏற்பட போகுது, மனை மாற்றம் வரும். பிளாட் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா அமையும். வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா? சத்தியமாக கட்டுவீங்க. புது வண்டி மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? மாத்தியே தீருவீங்க. தொழில் பண்ணி நஷ்டம் சார் கடந்த 3-4 வருஷமாவே நினைக்கிறீங்களா? கண்டிப்பா தொழிலில் ஒரு மிகப்பெரிய பீக்கான பீரியடுக்கு போவீங்க. வீடே ஒரு சூனியம் வச்ச மாதிரி வாழ்ந்த சார், ஒரு நிம்மதி இல்லாம இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் இல்லத்தில் தெய்வ நடமாட்டம் ஏற்படும். அப்ப கடவுளுடைய அருளோடு மனையில ஒரு மங்களகாரியம், மங்கள வாத்தியங்கள் முழங்கக்கூடிய சூழல் ஏற்படும். இதை தாண்டி அம்மாவோட உடம்பை நினைச்சு நான் கஷ்டப்பட்டேன்னு சொன்னா தாயினுடைய உடல் நலம் சரியாகும். குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு நினைச்ச மீனராசிக்காரர்களுக்கு புத்தர பேர் உருவாகும். குழந்தை இருந்தும் குழந்தைய நினைச்சு வருத்தமா இருந்துச்சுங்க கடந்த 3 வருஷம், படிக்க மாட்டான், வேலை கிடைக்கல, பிள்ளை கல்யாணம் ஆகலைன்னு நினைச்ச மீனராசிக்காரர்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு சுப நிகழ்ச்சிகள் தானாக கூடி வரும். மறைமுகமா இருந்த போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி எல்லாமும் சரியாகும். அடைக்க முடியாத கடன் நெருக்கடி இருந்துச்சுன்னா கடவுள் புண்ணியத்தில் அது எல்லாமே தீரும். ரொம்ப குறிப்பா 7ல இருந்த கேது இப்ப 6வது இடத்துக்கு வராரு. முன்னாடி ஆரம்பிக்கும் போது சொன்ன ராசியில இருந்த ராகு விலகிறதும் 7ல இருந்த கேது விலகிறதும் பெரிய நிம்மதி. இல்வாழ்க்கையில இருந்து வந்த சிக்கல்கள் அத்தனையும் தீக்கும். 3 வருஷமா கணவன் மனைவிக்குள்ள எலியும் பூனையும் கீரியும் பாம்புமா வாழ்ந்தீங்க. இல்லற வாழ்க்கைக்குள்ளே நிறைய பேர் இல்லை, ஒரே படுக்கையில படுத்திருந்தாலும் ஆளுக்கு ஒரு முகமா வச்சு படுத்த தம்பதியர் தான் மீனராசியில அதிகம். ஆனா அப்படிப்பட்ட சிக்கல்கள் எல்லாமே மாறுது 2025ல. வருஷம் பிறந்ததுல இருந்தே உங்களுக்கு காதல் கைகூடக்கூடிய காலம், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையும் அந்யோன்யமும் சந்தோஷமும் பிறக்கக்கூடிய ஒரு காலம், நீண்ட நாட்களா பிரிந்து வாழ்ந்த தம்பதியர்கள் சேரக்கூடிய காலம், திருமணமாய் விவாகரத்திலிருந்து மறுமணத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு திருமண யோகம் கூடி வரக்கூடிய காலம், கிட்டத்தட்ட கடந்த ஒரு 4 வருட இல்வாழ்க்கையை தொலைத்தவர்களுக்கெல்லாம் ஒரு மறு மலர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கு.
உறவுகளுக்குள்ள இருந்து வந்த சிக்கல் தீரும். ரொம்ப நாளாக லேகிங்லேயே இருக்குங்க, ஒரு முடிவே கிடைக்கல இந்த ரிலேஷன்ஷிப்புக்குன்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ரிலேஷன்ஷிப்புக்கு ஒரு பதில் கிடைக்கும். இதை தாண்டி மீனராசிக்காரர்களுக்கு கொடுக்கல் வாங்கல, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகளில், விவாகரத்து நோட்டீஸ் வரல, அடுத்த கல்யாணத்துக்கு காத்திருக்கேன், டிவோர்ஸ் கிடைக்க மாட்டேதுன்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக எல்லாமும் கிடைச்சிரும். சொத்து பத்து வழியில் சிக்கல் பிரச்சனை இருந்து ஒரு வில்லங்க சொத்துக்கிட்ட போய் மாட்டிக்கிட்டா அதில் ஒரு தீர்வு இல்லைன்னா கண்டிப்பாக வரும். ஒரு டாக்குமெண்டால எனக்கு ஒரு லோன் ப்ராக்ரஸ் ஆகாமல் இருக்குன்னா நல்லபடியான ப்ராக்ரஸை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். இதை தாண்டி பூர்வீக வழியிலிருந்து வந்த சிக்கல்கள், அப்பாவளி உறவுகள் சார்ந்த வழியிலிருந்து வந்த பிரச்சனை எல்லாமே தீரக்கூடியதாக இருக்கும். இது எல்லாத்தையும் கடந்து மீனராசியில பிறந்த உங்களுக்கு 2025 மார்ச் மாதத்திற்கு பிறகு ஒரு புதிய பட்டம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். நீண்ட நாட்களா உங்களை உதாசனப்படுத்தினவங்களே உங்களை கூப்பிட்டு அரியணையில உட்கார வைப்பாங்க. அதுவும் குறிப்பா அரசியல் துறையில இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக 2025வது வருஷம் ஒரு மிகப்பெரிய மாற்றம் தரக்கூடிய வருடமாக அமைஞ்சே தீரும். எதிர்பார்த்திராத பட்டம், பதவி, பேர், புகழ், திடீர் உயர்வு இது எல்லாமே வரும். என்ன சார் நமக்கு இந்த பதவி கிடைக்குமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் தானாக அமையக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுப்பார். இதை தாண்டி திரைத்துறையில இருக்கும் சார், நான் சினிமா நடிச்சிட்டு இருக்கிறேன், அல்லது ஒரு கலைத்துறை சம்பந்தமா இருக்கேன், அல்லது ஒரு ரியல் எஸ்டேட் பண்றேன், இதெல்லாம் எனக்கு ஒரு சக்சஸ் ஆகுமான்னா இறைவனுடைய அருளோடு ஒரு மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய வருடமாக அமைந்தே தீரும். ஏன்னா உங்களுடைய 10வது இடத்தை குரு நேரடியா பார்க்கிறார். அதனாலதான் இவ்வளவு ஆணித்தரமாக அந்த பலன்களை சொல்லுகிறேன். குரு சொந்த வீட்டை பார்க்கும் பொழுது பட்டம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பெயர் கிடைக்கும், விரும்பிய எல்லாமும் கைகூடி வரும். நீங்க நினைக்கிறதெல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு. 11ஆம் இடத்துல இருந்த சனி 12லயும் இருந்தது. இப்ப ஒரு பக்கம் லாபம் இருந்துச்சுன்னா செலவும் பண்ணிட்டே தான் இருந்தீங்க. கையில எடுத்து இந்த கையில வச்சோன்னு சொல்ல முடியல. இந்த பக்கம் ஒரு கட்டு வாங்கினா இந்த பக்கத்துல அந்த கட்டை நாங்க திருப்பி கொடுத்துட்டோன்னு தான் சொல்லலாம். அப்ப விரய செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வருவீங்க. சுப விரயங்கள் பண்ணக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். ஸோ ஒட்டுமொத்தத்துல மீனராசிக்காரர்களுக்கு 3ல மறைஞ்சிருந்த குரு 4வது இடத்துக்கு வரப்போறார் மே மாதத்திற்கு பிறகு. அப்ப இருள் சூழ்ந்த நம்ம வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் வந்தா எப்படி ஒரு புத்துணர்வோடு நீங்கள் செயல்பட்டு ஜெயிப்பீங்களோ அதே மாதிரியான ஒரு பொற்காலமாக இந்த காலம் இருக்கும். ஏழரை நாட்டு சனியோடு சேர்ந்த காலமாக இருக்கிறதுனால மட்டும் கொஞ்சம் நிதானம், பொறுமை, அமைதி தேவைப்படுது. ஏழரை சனியில கொஞ்சம் எல்லாத்துலேயும் கவனமா இருங்க. அதீத நம்பிக்கை யார் மேலேயும் வைக்காதீங்க. ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. உடலையும் மனதையும் பார்த்துக்கோங்க. ஜென்ம சனியா வர்றதுனால உடம்பை பார்த்துக்கணும், மனசை பார்த்துக்கணும். நம்ம மனசாட்சிப்படி சரியில்லாத விஷயம் எதுவுமே செய்யாதீங்க. அதை விட்டு நீங்க விலகி வந்தாலே உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றி தரக்கூடியதாக கண்டிப்பாக அமையும்.
நிச்சயமாக இவங்க கொஞ்சம் நிதானமா கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள்னா என்ன?
மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 12வது இடத்துல இப்போ ராகு வருது. சுப போகத்துக்கு நிறைய செலவு பண்ணக்கூடிய பீரியடாக வரும். அடுத்த 1.5 வருஷம் தேவையில்லாத ஆடம்பரத்துக்கு செலவு பண்ணுவாங்க.
அதில் கொஞ்சம் அவங்க கண்ட்ரோல்டாக இருக்கணும். ஏன்னா மீனராசிக்காரர்கள் எப்போதும் தன்னை அழகோடும் இளமையோடும் காட்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய ராசியில் அவர்கள் ஒருவர்கள். அது தப்பு சொல்லக்கூடாது. ஸோ எல்லாத்துலேயும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு சின்ன பொட்டு வச்சா கூட அதை பார்த்து தான் வைக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறது தப்பு இல்லை. இருந்தாலும் தேவையற்ற ஆடம்பர செலவுகளை மீனராசிக்காரர்கள் குறைத்தால் அவருடைய வாழ்க்கை மிகச்சிறந்ததாக இருக்கும். இந்த 12ல ராகு என்ன பண்ணுன்னு சொன்னால், ஸோ போகத்தை செலவு பண்ண வைக்கும், தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கும், சூதாட வைக்கும். அந்த டைமில் தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு 1000 ரூபா செலவு பண்ண வைக்கும். 100 ரூபா பண்ண வேண்டிய இடத்துல லட்சம் நம்ம கௌரவத்துக்காக காட்டுறதுக்கு ஒரு 1000 ரூபா கிட்ட தூக்கி போட வேண்டிய சூழ்நிலைகள் தள்ளப்படும். இதிலெல்லாம் கொஞ்சம் அவங்க கவனமாக இருக்கணும். சுபவிரயமாக மாற்றிக்கணும். நல்ல காரியத்திற்கு செலவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கணும். தர்ம காரியங்களில் ஈடுபடலாம். 4 பேர்த்துக்கு உதவி பண்ணுறதோ, ஒரு 4 கோயிலுக்கு போய் சாப்பாடு கொடுக்குறதோ, 4 ஆசிரமத்துக்கு போய் 4 விஷயங்களை செய்கிறதோ, இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய பலம் தரக்கூடியதாக இருக்கும். வேற எதில் கவனமாக இருக்கணும்னு சொல்லி பார்த்தா, 7ல இருந்த கேது 6வது இடத்துக்கு வரார். 6ல கேது வர்றது கொஞ்சம் உடல் நலத்துல தயவு கூர்ந்து கவனமாக இருக்கணும். எலும்பு நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்ல கவனம், ரத்த நாளங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல மீனராசிக்காரர்கள் தயவு கூர்ந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா முட்டி வலி வரும், மூட்டு வலி வரும், கை கால் குடைச்சல் வரும். சில பேர்த்துக்கு 6ல கேது இருக்கும்போது மனப்பதட்டம் வரும், ஆன்சைட்டி டிசார்டர் மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்படும். அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்தாலே போதும். மற்றபடி அவங்களுக்கு சூப்பரான விஷயம்தான்.
நிச்சயமாக இவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கான பலாபலன்கள் 2025 எப்படி அமையும்?
மாணவர்களுக்கு அவங்களுக்குள்ள இருந்த மந்தத்தன்மை எல்லாமே சரியாகும். கடந்த 1.5 வருஷத்துல நிறைய முயற்சி பண்ணி தோத்தவர்கள் தான் மீனராசியில் அதிகம். ஏன்னா ஜென்மத்துல ராகு இருக்கும் பட்சத்துல காரணமே தெரியலைங்க, நல்லா படிக்கிறோம், நல்லபடியாக எக்ஸாம் எழுதுறோம், கடைசியில் எனக்கு என்னவோ தெரில அரியர் வந்துக்கிட்டே இருக்கு, எக்ஸாம் என்னால் கிளியர் பண்ண முடியல, இந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்கும்னு நினச்சேன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இறைவனுடைய அருளோடு அவங்களுக்கு ஒரு நல்ல விதமான அனுகூல பலன்கள் கிடைக்கும். விரும்பிய துறையில போய் சேருவாங்க. அவங்க 10 அரியர் வச்சிருந்த பிள்ளையா இருந்தா கூட நீங்க கண்டிப்பா பாஸ் ஆயிடுவீங்க இந்த காலகட்டங்கள்ல. ஸோ கல்வியில ஒரு நல்ல முன்னேற்ற பலன்களை தரக்கூடியதா வருஷமா தான் 2025 இருக்கு. அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல பீக் பீரியடா இருக்கும்.
நிச்சயமாக 2025ஆம் ஆண்டுல வந்து மீன ராசிக்காரர்கள் எந்த துறை சார்ந்தவர்களுக்கு வந்து ரொம்பவே சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கு?
மீனராசியில பிறந்திருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருடமாக இந்த வருஷம் இருக்கும். அரசியல் துறையில யாரெல்லாம் இருந்தாலும் சரி, கடந்த 1.5 வருஷத்துல இருந்து வந்த சாதகமில்லாத தன்மை எல்லாமே மாறும். ஏன்னா கிரகண தோஷத்துல மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கிரகண தோஷம் அவங்களுக்கு விடுதலை ஆகுது. அரசியல்ன்றது மட்டும் இல்லாது உயர் பொறுப்புகள், உயர் பதவிகள்ல இருந்து யாராக இருந்தாலும் இறைவனுடைய அருளோடு திரும்பவும் அந்த பதவிக்கு இழந்த பதவியை அவர்கள் பெறுவார்கள். ரெண்டாவது விஷயம், காவல்துறை சம்பந்தமா ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடியது அந்த செவ்வாவோட வீடா வர்றதுனால காவல்துறை சம்பந்தமாக இருப்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பீக்கான பீரியடாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு அடுத்தது ஆசிரியர் தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலம் தரக்கூடிய சூழ்நிலைகளை தரும். அரசு துறை சார்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல பீக் பீரியடாக மீனராசியில் இருக்கும். இதை தாண்டி கலைத்துறை, திரைத்துறையில் இருப்பவர்களுக்குமே ஒரு நல்ல வருஷமாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தத்தில் தொழில் செய்கிறவங்க யாராக இருந்தாலும், இந்த தொழில் தான் இல்லை, எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் நான்காம் இடத்தில் வரக்கூடிய குரு தொழில் சாணத்திலே வருவதால் தொழில் முறைகளில் மிகச்சிறந்த நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இதுதான் உங்களுக்கு சரி, இதுதான் நீங்கள் செய்யணும், இப்படி பண்ணாதான் உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் அடுத்த நிலைக்கு போக முடியும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் அந்த குரு உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். ஸோ ஒட்டுமொத்தத்தில் 2025வது வருடம் மீனராசிக்கு தொழில்முறை சார்ந்த விஷயங்களில் நிச்சயமான ஒரு நல்ல பலன்களை தரும்.
மீனராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த வகையான பலாபலன்கள் இந்த 2025ஆம் ஆண்டு முழுவதும் அவர்களுக்கு கிடைக்க இருக்கு?
மீனராசியில பிறந்த பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு புதுவிதமான நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் செயல்பட்டு காரியத்துல ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் இருக்கும். ஏன்னா கடந்த 1.5 வருஷம்லாம் நானா இது அப்படின்னு தான் அந்த பிள்ளைங்க எல்லாருமே கேள்வி கேட்டிருப்பாங்க. நம்மளா இது, நம்ம எந்த காரியத்தை தொட்டாலும் தடையா இருக்கு, எந்த காரியத்தை எடுத்தாலும் ஒரு தேவையில்லாத மன உளைச்சலை கொடுத்துட்டு இருந்துச்சே அப்படின்னு புலம்பிய மீனராசிக்காரர்கள் அதிகம். ஆனா இந்த வருடத்துல மீனராசிக்காரர்கள் அனைவருமே பெண்களுக்கு மிகச்சிறந்த வருடமாக இருக்கும். அவருடைய புதிய சிந்தனைகளும் புதிய கனவுகளும் நிச்சயமாக பலிதமாகும். பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் கண்ணை மூடிட்டு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த தொழில் தொடங்கினாலும் அவங்க ஜெயிப்பாங்க. இந்த தொழில் தான்றது இல்லை. சார் நேத்திக்கு ஒரு விசிட்டிங் கார்டே இல்லாமல் இருந்து சார்ன்றவங்களாம் இன்னைக்கு அற்புதமாக ஆன்லைனில் டிஜிட்டல் விசிட்டிங் கார்டு போட்டு தொழில் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு பீக்கில் போகக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி மீனராசிக்காரர்கள் மூன்றாவது நபர்களை நம்பி எந்த செயல்களையும் பெண் பிள்ளைகள் ஈடுபடக்கூடாது. அந்த சார்ந்த விஷயங்கள்ல அவங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்கள் எல்லாமே கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்கள் பண்ணும்போதெல்லாம் பெண் பிள்ளைகள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்து செய்கிறது அவங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். இருந்தும் மீனராசியில பிறந்த பெண்களுக்கு இந்த 2025வது வருஷம் சுய தொழிலில் முன்னேற்றம், வேலை வாய்ப்புகளில் ஒரு பெரிய மாற்றம். இதுக்கு முன்னாடி தயங்கி தயங்கி இவங்க மீனராசிக்கு என்னன்னா எல்லா எபிலிட்டிஸும் இருக்கும், துணிவோடு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய திறமை இருக்கும், 1000 பேரை வழிநடத்தக்கூடிய ஆற்றல் இருக்கும். ஆனாலும் அவர்கள் எல்லா இடத்துலையுமே ஏதோ ஒரு துரோகத்தாலும் சூழ்ச்சியாலும் வீழ்த்தப்பட்டவர்களாக தான் இருந்தார்கள் கடந்த காலத்துல. அந்த சூழ்ச்சிகளையும் துரோகத்தையும் முறியடித்து மீனராசியில் பிறந்த பெண்கள் அத்தனை பேருமே ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் அமைந்தே தீரும். இந்த 2025 அவங்களுக்கு ஒரு ஸ்பார்க்கான பீரியட். இவங்களா இப்படி அண்ணா முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சோமே அப்படின்னு நினைச்சவங்கெல்லாம் திரும்பி வருவாங்க. மீனராசியில பிறந்த நீங்க உங்க வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுன்னு யாராவது சொல்லியிருந்த பெண்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், அது உங்களுடைய திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், உங்களுடைய வேலையா இருக்கட்டும், உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், அல்லது உங்களுடைய கரியர்னு சொல்ற எதுவாக நீங்கள் வைத்து கொண்டாலும், எதில் நீங்கள் தோற்று போயிருந்தாலும் கவலை கொள்ளாதீர்கள். 2025 உங்களுக்கான வருஷம். சத்தியமாக இந்த வருடத்தில் மிகச்சிறந்த வெற்றிகளை நீங்கள் பெற்றே தீர்வீர்கள்.
நிச்சயமாக மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடு பரிகாரம் அப்படின்னு சொன்னா அவர்கள் இந்த வருஷத்துல என்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணலாம்?
மீனராசிக்காரர்கள் ராசியிலே சனி இருக்கிறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடுகளை செய்வது அவங்களுக்கு ஒரு சாலச்சிறந்த பலன்களை தரும். நேரம் இருக்கும் போதெல்லாம் சனி பகவானை பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று வழிபடுவதும் நல்லது. ஜென்ம சனி நடக்கிறதுனால உடல் ரீதியான சிக்கல்களும் மன ரீதியான சிக்கல்களும் மாறும். சனிக்கிழமை அன்னைக்கு மாதத்துல வரக்கூடிய முதல் சனிக்கிழமை ஒரு 3 நவதானிய சுண்டல் மாதிரி ரெடி பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு நவகிரகத்தை வழிபட்டு விட்டு அந்த எம்பெருமானுக்கு படையல் போட்டுட்டு அவங்க கையால் அள்ளி ஒரு 10 பேத்துக்கு பிரசாதமாக கொடுக்கும் போது அது ஒரு மிகப்பெரிய பலனை தரும். ரெண்டாவது, மீனராசிக்காரர்கள் 2025 சரியா பயன்படுத்தணும்னா நான் 12 ராசிக்கு எந்த ராசிக்கும் சொல்லலை, நிறைய தர்ம காரியங்களை இவங்க செய்யணும். ஏன்னா ஜென்மத்துல சனி வர்றதுனால நிறைய தான தர்மங்களை செய்யலாம். அப்போ எவ்வளோ ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு செய்யலாம், முடியாத பிள்ளைங்களுக்கு சின்ன உதவிகள் அவங்க செஞ்சாலும் பெருசா பண்ணணும்னு இல்லை, தன்னால் முடிந்த ஒரு புடவை ஒரு பிள்ளைக்கு எடுத்து கொடுத்தா கூட அது அவங்களுடைய கர்ம பலன்களை குறைக்கும். அப்போ தானத்தையும் தர்மத்தையும் மீனராசிக்காரர்கள் இந்த வருஷம் முழுக்க செய்யும் பட்சத்துல எந்த தடையுமே இல்லாத அவர்கள் வெற்றி பெறுவார்கள். இறை வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் எம்பெருமான் சிவபெருமானுடைய வழிபாடையும் சனி பகவானுடைய வழிபாடுகளையும் தொடர்ச்சியாக செய்வதனாலும் நேரம் இருந்தால் உங்கள் பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் ஆலயம் எதுவாக இருந்தாலும் அந்த ஆலயத்திற்கு ஒரு முறை குடும்பத்தோடு சென்று வழிபட்டு வரும்போது அவருடைய சிக்கல்களும் தீரும். 2025 அந்த சனி பகவானோட துணையோடவே இவங்க சென்று வெற்றி பெறக்கூடிய வருடமாக அமையும்.
நிச்சயமாக இவர்களை பொறுத்த வரைக்கும் மீன ராசியினருக்கு இந்த 2025 அப்படிங்கிறது எவ்வளவு சதவீத நன் பலன்களை வந்து தருவதாக அமையுது?
மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலிருந்து விலகின ராகுவாலும் அதே மாதிரி 7வது இடத்திலிருந்து விலகின கேதுவாலும் மிகப்பெரிய நல்ல பலன்கள் தான் சொல்லணும்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு சுபயோகமும் மனசும் சிந்தனையும் தெளிவாக இருந்துட்டாதான் அவன் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அப்படி இருந்த ஒரு மிகப்பெரிய கண்டத்திலிருந்து நீங்கள் தாண்டிட்டதுனாலே உங்களுக்கு 70% மேலான பலன்கள் தான். ஜென்ம சனி இருக்கிறதுனால மட்டும் கொஞ்சம் உடலையும் மனதையும் பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டே விஷயத்துல மட்டும் பொறுமையா இருந்துட்டா போதும். மற்ற எந்த விஷயங்களும் மீனராசிக்கு கெடுபலன்களை தராது. தயவு கூர்ந்து உடம்பை பார்த்துக்கோங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. தேவையில்லாத மன அழுத்தம் வேணாம். உங்களுக்கானது உங்ககிட்ட வந்தே தீரும் இந்த வருஷத்துல. இது வரலையே அப்படின்லாம் நீங்க வெயிட் பண்ண வேணாம். 4 நாள்ல வர வேண்டியது 40வது நாளுக்கு வந்தா கூட 40 நாளுக்கும் சேர்த்த பலனோட தான் உங்ககிட்ட வந்து சேரும்ன்றதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். நிச்சயமா நீங்க நல்லா இருப்பீங்க. உடம்ப பார்த்துக்கோங்க, மனசை பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டே விஷயத்துல மட்டும் கவனமா இருந்துட்டா போதும். ஸோ 70% மேலான நல்ல பலன்களை இவர்கள் அனுபவிப்பார்கள்.
நிச்சயமாக அதாவது 12 ராசிக்காரர்களுக்குமான 2025ஆம் ஆண்டுகால பலாபலன்களை வந்து நம்ம நீண்ட ஒரு நேர்காணலாக வந்து நீங்க எங்களுக்கு தனித்தனி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமாய் கொடுத்திருந்தீங்க. இந்த நேரத்துக்கும் உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் இந்த விரிவான ராசி பலன்களை சொன்னதற்கும் ரொம்பவே நன்றி.
உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்களான உங்களை IBC bakthi Tamil மூலயமா சந்திக்கிறது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ நிச்சயமாக இந்த 2025வது வருஷம் உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் திருப்பத்தையும் தரக்கூடிய அற்புதமான வருடமாக அமையணும்னு சொல்லி எங்கள் குழுவினர் சார்பாகவும் உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க. And all the very best. Happy new year. Thank you.
Kerala herbal tea உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.